ஐயா, முள்ளிவாய்க்கால் ஐந்தாம் ஆண்டு நினைவு தினம் பற்றிய உங்களுடைய பொதுவான கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. இப்போ கடந்த நான்கு ஆண்டுக்கும் இந்த ஆண்டுக்கும் முள்ளிவாய்க்காலை நினைவு கூறுவதில் என்ன வேறுபாடு இருக்கு?
கடந்த நான்கு ஆண்டுகளுக்கும் இந்த குறிப்பாக இந்த ஆண்டுக்கும் என்ன வித்தியாசம் என்றால், நான் இரண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் மனித உரிமை மன்றத்தில், ஐநா மனித உரிமை மன்றத்தில் நடந்த தீர்மானத்தில் இலங்கை அரசை பாராட்டி அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பிறகு இலங்கை அரசு இலங்கை அரசு நடத்திய ஒரு இலங்கை அரசு நடத்திய ஒரு யுத்தத்தினையும் நடத்திய முறைகளையும் கூட உலக நாடுகள் பெரிதாக பார்வைக்குள் எடுத்து செல்லவில்லை. அதே சமயத்தில் இன்றைக்கு இன்றைய நிலையில் முள்ளிவாய்க்கால் மட்டுமல்லாது அந்த கடைசி போர்க்க போர்க்காலத்தில் கடைசி கட்டத்தில் நடந்த ஒரு போர் நடத்தியவரும் பயன்படுத்திய ஆயுதங்கள் மற்றும் அந்த பாமர மக்களுக்கு சாதாரண போராளிகள் அல்லாத மக்களிடம் கூட இலங்கை அரசாங்கம் நடந்து கொண்ட முறைகள் மற்றும் பெண்களுக்கு எதிராக நடத்த வன்முறை வன்முறைகள் இவை அனைத்துமே உலக நாடுகளின் பார்வைக்கு இன்று எடுத்து செல்லப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இதை எதற்காக நான் குறிப்பிடுகின்றேன் என்றால், ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இலங்கை அரசாங்க இலங்கை அரசாங்கத்தை பாராட்டி தீர்மானம் நிறைவேற்றிய சூழலிலிருந்து இன்றைக்கு உலக நாடுகள் அனைத்துமே இலங்கை அரசாங்கத்திற்கு எதிராக ஒரு பன்னாட்டு தீர்மானத்தை நிறைவேற்றி அதற்கான ஒருக்கான விடயங்களை தேட வேண்டும், அதற்கான ஒரு தீர்வு, மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். இதுக்கு முழுமையான ஒரு அரசியல் நீதியை பற்றி உலக நாடுகள் பேசாவிட்டாலும் கூட உலக நாடுகளின் பார்வையில் இலங்கையில் நடந்த, குறிப்பாக தமிழ் இனத்திற்கு எதிராக, தமிழர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட வன்முறை சம்பவங்கள், போர்க்குற்றங்களை பற்றி உலக நாடுகளின் பார்வைக்கு இன்றைக்கு நாம் அதைத்தான் மிக இந்த நினைவேந்தலில் கூட நாம் நீதி தேட வேண்டும் என்றால் அதற்கான தடயங்களையும் அதற்கான சாட்சியங்களையும் பற்றி பேசும்பொழுதோடு மட்டுமல்லாமல் அவற்றுக்கான அரசியல் போராட்டத்தை களத்தில் நாம் இறங்க வேண்டும். அத்தகைய மாறுதல்களைத்தான் இன்றைக்கு நாம் குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இந்த ஒரு காலகட்டத்தில் இடைவெளியில் ஏற்பட்ட மிகப்பெரிய மாற்றமாக நான் பார்க்கின்றேன்.